ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide channel Venkatesan பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் இருக்கிற இந்த ஆக்வர்ட் ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமான ஷேப்பை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஃபார்முலா எப்படி சுலபமாக கற்றுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு 4 கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த 4 கண்டிஷனும் நான் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் கற்றுக்கிட்டதே இந்த லாஸ்ட்டாக தான் இந்த ஃபார்முலாவை கற்றுக்கிட்டேன். ஆனால் அந்த கஷ்டத்தை உங்களுக்கு வராமல் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அதுதான் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் வித்தியாசமான ஒரு ஷேப் பார்க்க போகிறோம். வந்து OLL கேசஸில் இருக்கிற ஃபார்முலாவில் இது ஆக்வர்ட் ஷேப்னு சொல்லுவாங்க. இந்த ஃபார்முலாவை எப்படி சுலபமாக கற்றுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா 4 கண்டிஷன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்னதாக இசட் மாதிரி இருக்கும், ப்ளஸ் ஒரு டாட் இருக்கும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதில் எப்படி வித்தியாசம் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இந்த பக்கம் ஒரு சேராமல் இருக்குது பாருங்கள். அதில் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 2 எல்லோ சேர்ந்துருக்கும், இந்த பக்கம் 2 எல்லோ சேர்ந்துருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அந்த சேர்ந்துருக்கிற எல்லோவை ரைட் சைடு வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் சிம்பிளுக்கு வந்து வித்தியாசம் இருக்கும். இந்த டாட் வந்து இதில் கீழே இருக்குது, இதில் வந்து மேலே இருக்குது. அதே மாதிரி இதில் இந்த சேராத பீஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோ வந்து ஆல்டர்னேட்டாக இருக்குது. அது இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லோ வந்து ஒன்றில் இருக்குது, ஒன்றில் இல்லை. அதே மாதிரி அது ரைட் சைடு வர மாதிரி வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து இந்த டாட் வந்து மேலே இருக்குது, இந்த டாட் வந்து கீழே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். ஆரம்பத்தில் இந்த ஷேப்பை வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு தடவை ஃபார்முலாவை கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுலபமான ஃபார்முலாஸ் தான், ரொம்ப சுலபமாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு இந்த கேஸை பார்ப்போம். இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த கியூபை வந்து இதே பொசிஷனில் வச்சு சால்வ் பண்ண போகிறதில்ல. இதை வந்து இப்படி திருப்பிக்கிட்டு சால்வ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கேஸை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மேலே சேர்ந்துருக்கிற பீஸை தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். சரியா? இப்போ இந்த பக்கம் சேர்ந்துல்ல, இந்த பக்கம் சேர்ந்துருக்கு. இப்போ இப்படி ஃபார்முலாவை ஆரம்பிக்கணும். இப்போ இந்த சேர்ந்துருக்கிறத ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் செய்யணும். சரியா? அப்போ இந்த பீஸை இந்த இடத்துல சேர்க்க போகிறோம். சரியா? அதை எப்படி சேர்க்க போகிறோம்னா ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து அதை சேர்த்துட்டு அதை ஒளிச்சு வச்சுட்டு கியூபை நார்மலாக்கிட்டு இதை மேலே ஏற்றுறேன். உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பீஸு களைஞ்சிருக்கும். இந்த மாதிரி களைஞ்சி இருந்துச்சுன்னா நம்ம உடனே அடுத்து என்ன பண்ணணும், இதை ரெண்டாக பிரித்து சுற்றி வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க. அடுத்த ஸ்டெப் வந்து அதுதான். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே அடுத்து என்ன பண்ணணும், இந்த 2 பீஸை பிரித்து சுற்றி வந்து சேர்க்கணும். சரி, பிரிக்கிறேன். ஒரு தடவை சுற்றி இங்கே இருந்தால் சேஃபாக இருக்காது, டபுள் சுற்றி சேஃபாக வச்சுட்டு கியூபை நார்மல் ஆக்கிடுறேன். அடுத்து இன்னொரு சுற்றி சுற்றி இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுறேன். இப்போ என்ன பண்ணணும், இதை வந்து இதையும் ஜோடி சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதை வந்து திருப்பி நேராக்கிடுறேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ரொம்ப சுலபம். இந்த மேலே இருக்கிற பீஸை வந்து ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறோம். உடனே இந்த பீஸ் வெளியில் வந்துடும். அதை ரெண்டாக பிரித்து சுற்றி வந்து சேர்க்குறோம். அவ்வளோதான் ஃபார்முலா. ஸோ இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பை இப்படி வச்சுருக்கேன். இந்த பீஸை தான் நம்ம ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். கியூபை இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இந்த விரலால் ஃப்ரண்ட்டுக்கு தள்ளிட்டு இதே விரலால் இப்படி ரொட்டேட் பண்ணிவிட்டு மேலே கொண்டு வந்துட்டு கட்டை விரலால் என்ன பண்ண போகிறோம், மேலே ஏற்ற போகிறோம். உடனே இதை பிரிக்க போகிறேன். அப்படியே பிரிங்க. டபுள் ரொட்டேஷன் இந்த விரலால் திருப்பிட்டு கியூபை நார்மலாக்குங்க. மறுபடியும் இந்த விரலால் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு இப்போ கட்டை விரலால் இதை மேலே ஏற்றுங்க. ஏற்றிட்டு இந்த விரலால் திருப்பிட்டு இதை வந்து கட்டை விரலால் இறக்குனாலும் சரி, இல்லை இந்த ஃப்ரண்ட்டு இந்த ஆள்காட்டி விரலால் திருப்பினாலும் சரி, இதை வந்து ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்ப்போம். அடுத்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நமக்கு அதே கண்டிஷனு நமக்கு வந்து இந்த பீஸ் ரைட் சைடில் மேலே இருக்குது, டாட் வந்து கீழே இருக்குது. சரி, இந்த பொசிஷன் பார்த்தோம்னா நம்ம எப்படி சால்வ் பண்ணோம்னா, இதே இப்போ இந்த லெஃப்ட்டில் சேர்ந்துருக்கு. இப்போ இந்த பக்கம் நம்ம ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுற கான்செப்ட்டுக்கு போகணும். அது லெஃப்ட்டில் நமக்கு செய்கிறது கஷ்டங்கிறதுனால ஃப்ரண்ட்டுக்கு வேறு ஃபார்முலா இருக்குது. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இப்போ இதில் பண்ணணும்னா இதை வந்து திருப்பி இந்த பீஸை மேலே கொண்டு வந்தாச்சு. சரியா? இப்போ என்ன பண்ணணும், இந்த ரெண்டு தனித்தனியாக இருக்கிறத திருப்பினா நமக்கு இந்த சைடு இருக்கிற பீஸு மேலே வந்துடுச்சு. வந்த உடனே என்ன பண்ணணும், இதை தூரமாக தள்ளி அங்கே வச்சுக்கிறோம். வச்சுட்டு என்ன பண்ணணும், இப்போ வந்து இந்த பீஸை வெளியில் எடுத்து டபுள் ரொட்டேஷன் பண்ணி அந்த பீஸை இன்டர்சேஞ்ச் பண்ண போகிறோம். வெளியில் எடுக்கிறேன், 1 2 திருப்பி அதை இன்டர்சேஞ்ச் பண்ணிடுறேன். பண்ணின அப்புறம் ஒரே ஒரு யூ. சரி, இதே ஸ்டெப்பை மறுபடியும் திருப்பி பண்ணணும். இப்போ இதையும் அதையும் இன்டர்சேஞ்ச் பண்ணி மறுபடியும் இன்டர்சேஞ்ச் பண்ணி நான் வந்து ஒரு யூ திருப்பணும். வெளில எடுக்கிறேன், 1 2 திருப்பிட்டேன். இப்போ வந்து ஒரு யூ பண்ணிட்டேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு தடவை இதை ஃப்ரண்ட்டை திருப்பணும்னா க்யூபு சேர்ந்துடும். சரியா? இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதை ஃபிங்கரிங் பார்க்கணுன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்யூபை இப்படி ஹோல்ட் பண்ணால் தான் நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு இது தள்ளுறதுக்கு வசதியாக இருக்கும். சில பேர் வந்து இந்த கட்டை விரலால் கூட இந்த ஃப்ரண்ட்டை திருப்ப முடியும். சரி, உங்களுக்கு எது வசதியாக அதை யூஸ் பண்ணிக்கங்க. இப்படி வந்து நான் ஆரம்பிக்கிறது எனக்கு சுலபமாக இருக்கும். இப்போ இந்த ஆள்காட்டி விரலால் ஃப்ரண்ட் யூஸ் பண்ணிவிட்டு இந்த விரலால் யூ திருப்பி அங்கே வச்சாச்சு. இப்போ இது வந்து அதை இன்டர்சேஞ்ச் பண்ணணும், அப்புறம் யூ திருப்பணும், மறுபடியும் இதையும் அதை இன்டர்சேஞ்ச் பண்ணணும், யூ திருப்பணும். அப்படியே விரலை தூக்கி டபுள் ரொட்டேஷன் பண்ணி கீழே இறக்கிடுறேன், ஒரு யூ திருப்பிடுறேன். அதே மாதிரி மறுபடியும் இதையும் அதையும் இன்டர்சேஞ்ச் பண்ணணும். 1 2 இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டேன், ஒரு யூ திருப்பிட்டேன், ஒன்று கரெக்டாக வரலால அதை க்யூபை நார்மல் ஆக்கிடுறேன். சரியா? இதை வந்து ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த ஃபார்முலா பார்ப்போம். இப்போ அடுத்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷன் இசட் ஷேப்பில் டாட்டு கீழே இருக்குது, இது ரெண்டும் சேராமல் இருக்குது. இது ரொம்ப சுலபமான ஃபார்முலா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாட்டு இருக்கிற பீஸை வந்து வெளியில் எடுத்து நம்ம கார்னர் ஃபார்முலா மாதிரி சுற்றி வந்து மறுபடியும் சேர்க்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க, அவ்வளோதான். சரி, ஆல்டர்னேட்டாக இருந்துச்சு அப்படின்னா உடனே அந்த டாட் இருக்கிற பீஸை வெளியில் எடுத்து சுற்றி வந்து சேர்க்கணும். ஸோ வெளியில் எடுக்கிறேன், பக்கத்தில் வச்சுட்டு நார்மலாக்கிடுறேன், அதுக்கப்புறம் தூரமாக வச்சிடுறேன், மறுபடியும் இதை தூக்கி 1 2 திருப்பி சேர்த்துட்றேன். ஸோ இந்த பீஸை வெளியில் எடுத்தேன், தூரமாக வச்சேன், சுற்றி வந்து சேர்த்துட்டேன். இப்போ நமக்கு இது பழைய ஃபார்முலா டி ஷேப் ஃபார்முலா கிடச்சிருச்சு. இது ரொம்ப சுலபமான ஃபார்முலா. இந்த எஃப் யூஸ் பண்ணி இந்த பீஸை ஒரு தடவை வெளில எடுத்தால் போதும். வெளியில் எடுத்துகிட்டு இதை திருப்பிட வேண்டியதுதான், அவ்வளோதான் ஃபார்முலா. ஸோ இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். இதை ஃபிங்கரிங் பார்க்கும்போது இப்போ இந்த விரலை இங்கே வச்சுக்கிட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பீஸை வெளியில் எடுக்கிறேன், பக்கத்தில் வச்சுட்டு க்யூபை நார்மல் ஆக்கிடுறேன். இந்த விரலால் தூரமாக வச்சிடுறேன். அப்படியே க்யூபை நேராக்கிட்டு 1 2 ரொட்டேட் பண்ணி கீழே இறக்கிடுறேன். டி ஷேப் வந்துருச்சு, விரலும் கரெக்டாக இருக்குது. இதை எஃப் திருப்பிட்டு இதை மேலே தூக்கி ஒளிச்சு வச்சுட்டு கீழே இறக்கிட்டு வெளியில் கொண்டு வந்துடுறேன். அந்த கட்டரில் அதை மேலே ஏற்றிடுறேன். ஸோ அவ்வளோதான் ஃபார்முலா. இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த ஃபார்முலா. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு அதே ஷேப்பில் டாட் வந்து அந்த பக்கம் இருக்குது, நமக்கு வந்து இது சேராமல் இந்த பக்கம் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், இதே டாட் இருக்கிற பக்கம் தான் நம்ம வெளியில் எடுத்து சுற்றி வந்து சேர்க்கணும். ஸோ க்யூப் எப்படியே வச்சுக்கிட்டு இதை வெளியில் எடுப்போம். மேலே தூக்கி வெளியில் எடுத்துட்டேன், பக்கத்தில் வச்சுட்டு க்யூபை நார்மலாக்கிடுறேன். இன்னொரு கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு மேலே எடுத்து டபுள் ரொட்டேஷன் பண்ணி பின்னாடி சேர்த்துட்றேன். நமக்கு அதே டி ஷேப் கிடச்சிருச்சு. எஃப் பண்ணிவிட்டு இந்த பீஸை வெளியில் எடுக்கிற மாதிரி பண்ணணும். R U R dash U dash, அவ்வளோதான். ஸோ இது ஃபிங்கரிங் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விரல வச்சுக்கிட்டு இப்படி வெளியில் எடுத்திங்கன்னா இந்த பீஸ் வெளியில் இருக்கும். ஒரு ரொட்டேஷன் பண்ணிட்டு மறுபடியும் திருப்பிடுங்க. இன்னொரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு மேலே தூக்கிட்டு 1 2 ரொட்டேஷன் பண்ணி மேலே ஏற்றிடுங்க. இப்போ பழைய ஃபார்முலா தான். இந்த விரலெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு மேலே எடுத்து ஒளிச்சு வச்சு கீழே எடுத்து திருப்பிடுறேன், நார்மலாக்கிடுறேன். இந்த ஃபார்முலாவை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.